வைக்கல வந்து விடுந்தா எனக்கே தெரியாது ஐயோ நம்ம கர்நாடகரன் கூட காணங்க ஆஹ் அவனையும் காணுவான் அவனும் மேல குளிச்சான் அவன் இந்த குட்டி போய் கணக்கான சின்ன வயல வரட்டு போய் பாத்துக்கலாம் சொல்லு ஐயோ ஐயோ அம்மா அடையாப்பா அடே ஷோமியா அடே ஷோமியா ஏன்டா இந்த வைக்கோல்ல போட்டு என்ன ஷேமியா கின்ட்டுன்னு கேண்டா காராகாரத்துல சம்பளத்தை கரெக்டா குடுக்குறேன் என்னடா அடையாபா குளிச்சுட்டு வந்து என்னடா நடுக்குது உனக்கு டே ஏழு

பணம் குடுத்த ஆமாங்க நான் தான் ரவி நங்கீங்க நீங்க செய்த உதவிய நாங்க மறக்கவே முடியாது எனக்கு சம்பளம் கிடைக்கணும் உங்க பணத்தை திருப்பி குடுத்துருலாங்க இதெல்லாம் என்ன உதவி டெரிபெரி சீன் பண்ண மன உலமாக்காக இனி எவ்வளவு உதவி செய்ய காட்டாக்க கரெக்ட் அப்படி குட் மார்னிங் இந்த பேருக்கு அதான் மூணு பேரு முடிஞ்சா வாத்திரம் இல்ல கண்டிப்போ இனிமே நீ வந்தா போதும் அவர் வேண்டாம் சரிங்க ரமேஷ் பெரிய ரிக்ஷா ரீக்ஷா உனக்கு சட்டம் தெரியுமில்ல சட்டம் தெரிஞ்சா எடுக்கிறேன் கொஞ்சம் தயப்பாடி போயிட்டு சார் அந்த

வண்டி நம்பர் வண்டியில தான் சார் இருக்கும் அது அதுவும் தெரியாதா இல்ல சார் அது தெரியும் அது எத்தனை நம்பர் எவ்வளவு ஞாபகம் வச்சு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி சார் வண்டி நம்பர் எழுபத்தி ரெண்டு ஆமா சார் நிறைய கொண்டு போய் விட்டு சீக்கிரம் வந்துருக்கோம் சீக்கிரம்

எழுபத்தி பிரண்டு ஓ நம்பரா அம்மா சாமி எங்க பாத்தீங்களா தேடுது நான் சொல்லும்கசியம் கண் அதிசயம் நன்றாக எண்ணி பாருங்க இதை அவசியம் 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 இந்த சுகம் பிள்ளை குட்டி இல்லாமல் போகுமா நான் சொல்லும் ரகசியம் கண் காணும் அதிசயம் நன்றாக எண்ணி பாருங்க இதை அவசியம் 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 அவசியம்

துன்பட்ட உள்ளங்கள் பூரிப்போடு வாழும் புனிதமான சாம்ராஜ்யம் மனத்தோடு வாழ நினைக்கும் மனித குலம் உலவி வரும் மகத்தான சாம்ராஜ்யம் பரவாயில்லையே டைலாக்கும் வேஷத்துக்கு புத்தமா இருக்கு பகட்டான உடையால் உன் போன்ற பெண்கள் போடும் போலி வேஷத்திற்கும் நீங்கள் போட்டிருக்கும் பிச்சைக்கார வேஷத்திற்கும் நிறைய வித்தியாசம் உண்டு உண்டு ஓட்டை குடிசையிலே உலவி வரும் உத்தமிகளுக்கும் உல்லாச புரியிலே பவனி வரும் உன் போன்ற உடல் நிறைய வித்தியாசம் உண்டு என்ன நான் உடல் இன்னும் சந்தேகமா மானத்தோடு வாழ நினைக்கும் மாதரசிகளும் தான் வாழ்கிறார்கள் உடல் தெரிய வெங்காய எச்சருக்கு சேலை கட்டும் மேனா மினிக்கிகளும் தான் வாழ்கிறார்கள் யோசிக்க வேண்டாமா ஆரணங்குகளுக்கு ஆடம்பரம் தேவையா அடக்கம் தேவையா என்று உங்க அட்வைஸ் தேவையில்லை என் அட்வைஸ புரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு மூளை இருந்தா தானே

பணத்தையும் நகையும் கொடுத்து பெண்களோட மானத்தை விலைக்கு வாங்குறதுதான் உங்களை போன்ற ஆண்கள் செய்யும் உதவியா என் உயிரை போனால் உன் உதவி எனக்கு தேவையில்லை அன்னைக்கு இந்த பத்து ரூபாய் போட்டுட்டு போயிட்டீங்க டாக்டர் கொடுத்த பணம் கூட எங்க அப்பாவுக்கு சம்பளம் வந்ததும் கொடுத்துடுவார் இந்த நீங்க போலாம் வேலை தான் வேலை தான்

ஏதோ நல்ல நேரம் பார்த்து வந்திருக்கும் போல இருக்கு நீங்க ஏன் நினைச்சா வரப்போக இது என்ன உங்க வீடா இது மில் மாசத்துக்கு பத்து நாள் ஆப்சன் ஆனா என்ன போல உள்ள மில்ல இழுத்து மூடிட்டு சீல் வச்சுட்டு தான் போகணும் மார்வழி ரொம்ப ஜாஸ்தியா இருந்ததுங்க அதனாலதான் வர முடியல இனிமே இந்த தவறு வராதுங்க இனிமே உன்னை திரும்ப வேலைக்கு சேத்துக்கிறதா உத்தேசம் இல்ல என்னப்பா எங்க

நீங்க பிரிஞ்சா துணை இல்லாத ஒரு கண்ணிக்கு துரோகம் செய்ய எத்தனைய பேர் காத்திருப்பாங்க உன்னை விட்டு பிரிஞ்சு போக நினைச்ச பாந்திருக்கேன் பாருமா மனோரமா மனோரமா என்ன பாருமா இனிமே என்னை விட்டு பிரிய மாட்டேன்னு ஒரு வார்த்தை இனிமே உன்னை விட்டு பிரியவே மாட்டேன் ஆத்திரத்துல தெரியாம கோபத்துல அப்பா சரிங்க டாக்டர் இவ உடம்ப கொஞ்சம் பாருங்க டாக்டர் ஒண்ணுமில்ல எல்லாம் சரியா போயிடு உடம்பு நல்லானா உங்களுக்கு நிறைய பணம் தரேன் டாக்டர் ஆமா டாக்டர் 落踢落踢落踢踢馬哈給啥物來 <tops> டேய் சவுடு சவுடு டேய் சவுடு டேய் மிஸ்டர் ஹான் 10 நிமிஷம் தள்ள க்ளோஸ் ஆயிரு ஆமா என்னங்க பைத்தியா

கூட தீர்க்க முடியாத இந்த பைத்த ஒரு நொடியில தீர்த்த உங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாலும் சைலன் ராஜா விளையாடு ராஜா விளையாடு போட்டு நீ வேகம் மாறியே துளிக்கலாகவே விளையாடு வெளிக்கம் போட்டு நீ வேதம் மாறி தே எல்லாம் தெரிஞ்சவளை போலே ரொம்ப அழக்காதே உன் திருவாயை நூடு அம்மா திவக்காதே எல்லாம் தெரிஞ்சவழை போலே ரொம்ப அழக்காதே வருங்கால நிலையை பற்றி நின்னக்காதே நிலகிப்பின் நின்னுக்காதே காத்து வரும்போது தூக்கிக் கொள்ள தவறாதே வரும்போது தூத்திக் கொள்ள தவறாதே விளையாடு ராஜா விளையாடு படித்த போட்டு நீர் வேஷமாறியே குளிச்சலாகவே விளையாடு விளையாடு ராஜா விளையாட்டு na